வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட routine work பார்க்கலாம். நான் தினமும் பார்த்தீங்கன்னா காலையில் சீக்கிரமாக தான் எழுந்துப்பேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் சீக்கிரம் எழுந்துக்கலாம், ஓரளவுக்கு பரவாயில்லாம தான் எழுந்தேன். ஒரு நாலரை மணி போல் எழுந்துன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பெருசாக வேலை இல்லை, நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. நைட்டே நான் ரெடி பண்ணி வச்சாச்சு. காலையில் எழுந்து வீடு வாசல் பெருக்கி எடுத்துகிட்டு கோலம் போடுற வேலை தான். நாலரை மணின்றது நாலு மணி கூட இருக்கும். நாலு மணிக்கு எழுந்துட்டு நான் நாலரை மணிக்கு கோலம் போட்டேன். அதனால் ஒரு நாலு மணி போல் எழுந்தேன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் நல்லாவே ஓரளவுக்கு ரொம்ப இருட்டில் ஓரளவுக்கு பரவாயில்ல, ஆனால் இருட்டாக தான் இருந்ததுங்க. வீடியோவில் நான் காட்டியிருப்பேன். அது இல்லாமல் ஷார்ட்ஸில் மூணு நிமிஷத்தில் என்னால் routine work கூட வீடியோ போட முடியல. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா லாங் வீடியோவாக தான் வரும். ஒரு ஒரு நாலரை ம நாலரை நிமிஷம் அஞ்சு நிமிஷம் மாதிரி வருது. அதை நான் ரொம்ப ஸ்பீட் பண்ணால் நிறைய பேர் ஸ்பீட் பண்ணாதீங்க அக்கா அப்படின்றீங்க. நான் ஸ்பீட் பண்ணாமலே போடுறேன். தொடர்ந்து நீங்கள் கண்டிப்பாக லாங் வீடியோவில் போய் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்னிலேருந்து உங்களுக்கு அப்படி தான் வரும். எப்பயும் போல் காலையில் எழுந்தாச்சுங்க. இன்றைக்கி பிரதோஷம். நான் சாமி பூஜை வேலை பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் செய்ய போகிறேன். அதனால் பெருசாக நான் எதுவும் பண்ணலை. மாமனார் அப்பா ஃபோட்டோவில் மட்டும் பூ காஞ்ச பூ எடுத்துகிட்டு அவங்களுக்கு காஃபி படைக்கணுன்றதுக்காக அவங்களுக்கு மட்டும் காஃபி வச்சுட்டு பூவெல்லாம் எடுத்து போட்டாச்சு. சாமி ரூம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ண போகிறேன். வாசல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீனாக பெருக்கி எடுத்து தொடச்சி எடுத்துகிட்டு கோலம்லாம் போட்டாச்சு. சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு முடிச்சாச்சு. காஃபி பால் நல்லாவே காஞ்சிடுச்சு. சுட சுட காஃபி போட்டு மாமனாராண்டியும் அப்பாண்டியும் வச்சாச்சு. அது ஆரங்காட்டியும் நம்ம மீனுக்கு ஃபுட்டு போடுறது, அது இருக்க வேலைலாம் இருக்கு இல்லைங்களா, சின்ன சின்ன வேலைகள் இருக்கும், அதெல்லாம் மட்டும் பார்த்துருவேன் கடகடன்ட்டு. இன்றைக்கி லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மூக்கடலை பிரியாணி தான் செஞ்சேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பசங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி மூக்கடலை பிரிஞ்சு தான் சொல்லி செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லா வந்திருக்குங்க, செம்ம டேஸ்ட்டு. ஆனால் பாப்பாவுக்கு மட்டும் முட்டை வேக வச்சு கொடுத்துருக்கா, அவள் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முட்டையாவது சாப்பிடணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா நான்வெஜ்ஜை சுத்தமாக செய்யாமல் இருந்தால் வேலைக்கு ஆகாது. நம்ம விரதம் இருக்கலாம், அதுக்காக பசங்களை எதுக்கு விரதம் பண்ணணும்? பையன் கண்டிப்பாக சாப்பிட மாட்டான். அதனால் அவனுக்கு செய்யல, அவருக்கும் அவங்களுக்கும் மட்டும் முட்டை வேக வச்சு கொடுத்தாச்சு. காலையிலேயே நம்ம வந்து சுப்பிரபாதம் கந்த சஷ்டி கவசம்லாம் கேட்க சொல்ல ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு வந்து சண்முக கவசம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. யாருக்காவது வீட்டில் உடம்பு சரியில்லை, உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குது, ரொம்ப நாளாக தீராத பிரச்சனை இருக்குது அப்படிலாம் இருக்குன்னு உங்கள் மைண்டில் ஏதாச்சும் என்னடா எப்போ பாரு இப்படி இருக்குன்னு சொல்லி நோயாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. தினமும் சண்முக கவசம் நீங்கள் கே போட்டு கேட்டு பாருங்க. அது கேட்க கேட்க அந்த நோயோட வீரியம் வந்து நம்மளுக்கு குறையும்னு சொல்லி சொல்லுவாங்க. இது உண்மைதாங்க. ஏன்னா நம்மளுக்கு சண்முக கவசம் ரொம்ப படிக்க முடியாது, ஆனால் கேட்கறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். கந்த சஷ்டி கவசத்தை படிச்சிடலாம். ஆனால் சண்முக கவசம் கொஞ்சம் கஷ்டம்தான். கஷ்டம்னா படிக்கலாம், கொஞ்சம் பொறுமையாக படிக்கணும், ரொம்ப டைம் ஆகும். ஸ்கந்தகுரு கவசமும் அதே தாங்க, ரொம்ப நல்லா இருக்கும் நம்மளுக்கு கேட்க. ஆனால் படிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். ஆனால் கந்த சஷ்டி வந்து சூப்பராகவே படிச்சிடலாம். நீங்கள் சண்முக கவசம் தயவு செஞ்சு வீட்டில் ஒரு வாட்டியாவது போட்டு கேளுங்க. எப்படி வேல்மாறல் நம்ம கேட்டால் நம்ம வீட்டில் இருக்க பிரச்சனை எல்லாம் தீருமோ, அதே போல் நமக்கு சண்முக கவசமும் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு விஷயத்த செய்யும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக பாருங்கள், அது எவ்வளோ பெரிய விசேஷம்னு சொல்லி அதோட குறிப்பையும் போட்டு கேட்டு பாருங்கள். நான் டெய்லி எழுந்த உடனே சுப்பிரபாதம், கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் ஏதாச்சும் ஒரு கண்டிப்பாக போட்டுருவாங்க. அது போயிட்டே இருக்கும். இந்த பக்கம் நான் வேலை செஞ்சுட்டே இருப்பேன். கட கட கடன் பிரிஞ்சுக்கு தேவையான காயெல்லாம் அரிஞ்சிட்டு செடிக்கு தண்ணியை விட்டாச்சு. இன்றைக்கி ஏன் உங்களுக்கு செடி கிட்ட காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, பாரிஜாத பூவில் நாலு அரும்பு விட்டுருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. இன்னும் வாங்கி வச்சு மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் அரும்பே விடலையே அரும்பே விடலையே. பார்த்தீங்கன்னா எல்லா செடியும் பூக்க ஆரம்பிச்சிச்சுங்க. செம்பருத்திலாம் அடிக்கடியே பூ பூக்குது. நடுவில் ஒரு ஒரு குரங்கு வந்து பிச்சு போட்டு போகும் தான் எப்பயாச்சும் ஒன்ஸு, இருந்தாலும் பூ பூக்குது. மருதாணி பார்த்தீங்கன்னா ரெண்டு வாட்டி உருவி நான் அரைச்சே வச்சுட்டேன். இப்போ மூணாவது வாட்டியும் அழகாக நம்மளுக்கு வந்துடுச்சு. துளசி பார்த்தீங்கன்னாக்கா விதை கொட்டி கொட்டி நல்லா பக்கத்தில் வளர்ந்து சூப்பராகவே வளர்ந்து வந்துடுச்சு. நான் வந்து பன்னீர் ரோஸ் வச்சுருந்தேன், குட்டியாக தான் வாங்கி வச்சேன். இப்போ அதெல்லாம் பெரிய செடியாக வந்திருக்குங்க. அதுவும் நல்லா நிறைய இன்னும் கொஞ்ச நாள்ல பூ பூத்துரும். அந்த கல் ஸ்டோன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க கிட்னியில், அந்த செடி இலை வச்சா வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது கூட ஒரு இலை அக்கா கொடுத்தாங்கன்னு சொல்லி வச்சு விட்டோம். அதுவும் சூப்பராக துளுத்து வந்துருச்சு. இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா காஃபி நல்லா ஆறிடுச்சு. எனக்கு ஆற வச்சு தான் குடிச்சு பழக்கம். அந்த காஃபி எடுத்து குடிச்சிட்டு எப்பயும் போல் வேலையை பார்க்க போயிட்டேன். ஏன்னா காலிஃப்ளவர் பக்கோடாக்கு தான் நான் எடுத்து ரெடி பண்ணி வச்சிருந்தேன். அவங்க ஸ்நாக்ஸாகவும் எடுத்துப்பாங்க, இல்லை பிரிஞ்சுக்கும் தொட்டுப்பாங்கன்றதுக்காக ரைட்டாக செஞ்சிருக்கேன். இருந்தாலும் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சுட்டு ஒரு பக்கம் சேமியா கடை கடைன்னு செஞ்சுட்டு பிரிஞ்சு ஒரு பக்கம் தம் போட்டுட்டு எல்லா வேலையும் முடிஞ்ச உடனே கேஸ் கிளீனிங் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, பழமொழி சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. அந்த அடுப்போட சூடு குறையும் காட்டியுமே நம்ம கேஸை க்ளீன் பண்ணிடணும், காயை விட்டு துடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் அப்படி தாங்க, நிறைய கையில் சூடுகள்லாம் இருக்கும் எனக்கு சொல்லுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் உண்மையாகவே அந்த சூடு குறையும் காட்டியுமே அந்த கேஸை க்ளீன் பண்ணிடுவேன். டிமார்ட்டில் வாங்கின அந்த சின்ன மேட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தான் பண்ணுறேன். உண்மையை சொல்லணும்னா இது வந்து காஞ்ச பிறகு நம்மளுக்கு மொட மொடன்னு ஆகுது. ஆனால் தண்ணியில் போட்டிங்கன்னா திரும்ப சாஃப்டாக தான் ஆயிடுது. கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் அவங்கெல்லாம் காலேஜ் ஸ்கூல்லாம் கிளம்புன பிறகு பொறுமையாக ரிலாக்ஸாக துணியெல்லாம் எடுத்து ட்ரை பண்ணி போகிறதுக்காக ஒரு பக்கம் வச்சிருக்கேன், ட்ரை வாஷ் பண்ணுறதுக்கு வச்சிருக்கேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் சூப்பராக பெருக்கி எடுத்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஓம் சரவண பவ போட்டு விட்டுருவேன். ஒன்று நூற்றி எட்டு தடவை இல்லை ஆயிரத்தி எட்டு தடவை அது வீட்டில் ஒழிக்கிற மாதிரி போட்டு விட்டுட்டு அது அந்த ஸ்லோகம் போயிட்டே இருக்கும். இந்த பக்கம் துணி வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிடக்குன்னு காய வச்சிருவேன். வீட்டில் கிணறும் இருக்குது, நம்மளுக்கு மோட்டர் தண்ணியும் இருக்குது, போர் தண்ணியும் இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்கும்.